ஒளிவு மறைவில்லா வாழ்வுக்கு இலக்கணமாய் கதிரவனை ஆடையாய் நிலாவை காலடியில் 12 விண்மீன்களுடன் மணிமுடி சூடி ஓ பேரின் பொன்னணிந்து வல்லவராம் வலப்புறத்தில் வானவர் புடை சூழ வாழ்கின்றார். நொடியும் தவறாது பரிந்து பேசுகிறாள். விண்ணக திருபயணிகளின் முன்னோடி விண்ணேற்பு தாய்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, என் பாசமிகு இணையதள நண்பர்களே, இன்று நாளே இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதிலும் உங்களோடு ஒரு சிறிய கருத்தை பகிர்ந்து கொள்ள நான் மிகுந்த மகிழ்ச்சியும் மன நிறைவும் அடைகிறேன். நீங்கள் நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், அன்னை மரியுடைய விண்ணேற்பு. அன்னை மரியாள் விண்ணேற்பு அடைந்தார்னு சொல்லுகிறார்களே, அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அன்னை மரியாள் கடவுள் இல்லைங்க. அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு இறப்பிற்கு முன்பா இறப்பிற்கு பின்பா? அவருடைய விண்ணேற்றம் உடலோடு மட்டுமா அல்ல உடலோடும் ஆன்மாவோடுமா? இந்த விண்ணேற்பு பெருவிழா ஆத்திகளுக்கு மட்டுமே உரித்தானதா, இல்லை ஆத்திகளுக்கும் நாத்திகளுக்கும் ஒட்டுமொத்த மானிடத்திற்கும் உரித்தானதா என்ற ஒரு சில கேள்வியை நம்ம இப்பொழுது அலசி ஆராய போகிறோம். வாருங்க, நம்ம நிகழ்வுக்குள்ளாக போவோம். இந்த விண்ணேற்பு குறித்து உங்களுக்கு கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல கொடுங்க. அது எனக்கும் பிறருக்கும் உதவியாக கண்டிப்பாக இருக்கும். முதல் கேள்வியாக, அன்னை மரியாள் விண்ணேற்பு அடைந்ததற்கு விவிலிய ஆதாரம் இருக்கிறதா? இல்லைங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்தார். சீடர்களுக்கு முன்பாக பெத்தானியாவில் ஒலிவ மலையில விண்ணேற்றம் அடைந்தார். 2 வானதூதர்கள் அதற்கு சாட்சிகள். மீண்டுமாக வருவார் என்று அந்த வானதூதர்களை பதிவு செய்கிறார்கள். ஆனால் அன்னை மரி விண்ணேற்றம் அடைந்ததற்கு விவிலியத்தில் சான்று இல்லைங்க. அப்ப நம்ம இந்த விழாவை கொண்டாடலாமா? கத்தோலிக்க திரு அவை 2 முக்கியமான அடித்தளத்தின் கட்டப்படுகிறது. ஒன்று விவிலிய ஆதாரம், இரண்டாவது பாரம்பரியம். The Holy Scripture and the Holy Tradition. இந்த பாரம்பரிய அடிப்படையில் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மார்சியன் அவருடைய மனைவி ஃபுல்கெரா இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எருசலேமிலே ஆயராக இருந்த ஜுவனல் அவரிடத்திலே நாங்கள் அன்னை மரியுடைய உடலை பார்க்க வேண்டும், அவள் உடலை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் என்ன செய்கிறார்? அன்னை மரியாள் வாழ்ந்த எருசலேம் மற்றும் எஃபேஸ் இந்த இரண்டு நகரங்களிலும் இருக்கக்கூடிய இரண்டு கல்லறைகளையும் திறந்து பார்க்கிறார். அந்த கல்லறை வெற்று கல்லறையாக இருக்கிறது. அவருடைய உடல், சதை, நரம்பு, எலும்பு, முடி, நகம் ஒன்றுமே அந்த கல்லறையிலே இல்லை. அப்படி என்றால் அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பது உறுதியாகிறது. இதைதான் புனித தமாசின் மீண்டுமாக பதிவு செய்கிறார். புனித தோமையா மீண்டுமாக வந்து அன்னையுடைய உடலை பார்க்க ஆசைப்படுகிறார். கல்லறை திறந்து பார்க்கிறார்கள், ஒன்றுமே இல்லை. இது இரண்டாவது பாரம்பரிய சாட்சியமாக விளங்குகிறது. கீழே திரு அவையிலே டோர்மேஷன் ஆஃப் மேரி என்று ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15 அன்று இந்த விழாவை கொண்டாடி மகிழ்கிறார்கள். புனித எபிஃபானஸ் என்பவர் The Refutation of All the Heresies என்ற தன்னுடைய புத்தகத்தில் எண் 78, 79 அழகாக சொல்லுகிறார். Mother Mary was like Elijah. She was immaculate and virgin from her mother's womb. She remained the same throughout her life. She was taken up but was not seen death. அப்படி என்றால் 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்பிலிருந்து அன்னை மரியுடைய விண்ணேற்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. 1950வது ஆண்டு நமது முன்னாள் திருத்தந்தை 12ஆம் பயஸ் அவர்கள் முனெசிஃபுஸ் சென்தேசிமுஸ் என்ற திருமடலில் அழகாக சொல்லுகிறார். இயேசுனுடைய பிறப்பு பாவத்தை அழித்தது, சாவை அழித்தது. அந்த இயேசுனுடைய பிறப்பு, வாழ்வு, இறப்பு, உயிர்ப்பினுடைய முதல் பரிசு யாருக்கு என்றால் அன்னை மரிக்கு. அதனால் அன்னை மரியாள் இறப்பை காணாமலேயே விண்ணேற்பு அடைந்தார் என்று சொல்லுகிறார். இன்று அந்த அன்னை வானத்தோழலுக்கு மத்தியிலே தன்னுடைய மகன் இயேசுக்கு முன்னிலையிலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த அன்னைக்கு நன்றி சொல்லுவோம். அந்த அன்னையை குறித்து சின்ன கவிதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒளி நிறைந்த வாழ்விற்கு இலக்கணமாய் மணுமகனை மடியில் சுமந்தவராய் கதிரவனை ஆடையாய் நிலாவை காலடியில் பன்னிரு விண்மீன்களுடன் பன்னிரு திருத்தூதர்களுடன் ஓபேரின் பொன்னணிந்து ஒய்யாரமாக வல்லவராம் வலப்புறத்தில் வானத்தூதர்கள் மத்தியில் வாழ்கிறார். விண்ணக திருப்பயணிகளுக்கு முன்னோடியாக விளங்குகிறார் நமது விண்ணேற்பு அன்னையே வாழ்க.
விண்ணக திருப்பயணிகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசும் என்று அந்த விண்ணக தாயிடம் ஜெபிப்போம். இப்பொழுது அந்த அன்னையான விண்ணகத்திலே இருக்கிறார். அந்த அன்னை கடவுளா? மூன்றாவது நூற்றாண்டில் ஏறக்குறைய 315 320 அந்த காலகட்டத்தில் கொலிந்திரியன்ஸ் என்ற ஒரு சிறிய குழு, அன்னை மரியாள் ஒரு பெண் கடவுள், அவள் குருத்துவத்தை ஏற்படுத்தினாள், எனவே நாம் ஒன்றாக சேர்ந்து நாம் நம்மைய குருக்களாக உயர்த்திக் கொள்வோம், அவருடைய பாதுகாப்பை நாடுவோம், பலியில் ஒப்பு கொடுப்போம் என்று ஆரம்பித்தார்கள், செய்தார்கள். இதை பார்த்த எபிஃபனஸ் என்ற புனிதர் இது தவறு என்று பகிரங்கமாக எடுத்துச் சொன்னார். அவர் இப்படியாக சொன்னார்: It is not right to honor the saints beyond their dues. It is not God's pleasure that Mother Mary be the priest. Now, the body of Mary was indeed holy, but it was not God. The Virgin was indeed a virgin and revered, but she was not given to us for worship. But she herself worshipped God, Jesus, who was born in the flesh from her. Honor Mary, but let the Father, Son, and Holy Spirit be worshipped. But let no one worship Mary என்று தெளிவாக சொன்னார். அப்படி என்றால் அன்னை மரியாள் கடவுள் அல்ல, மாறாக கடவுளின் தாய். அந்த தாயினுடைய பரிந்துரையை, பாசத்தை நாடுவது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, இந்த விண்ணேற்பு விழா ஆத்திகர்களுக்கு மட்டுமான விழாவா? நாத்திகர்களுக்கு இல்லையா? உலகில் உள்ள உயிருள்ள ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு விழா. இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவனும் கொண்டாட வேண்டிய விழா, அடைய வேண்டிய ஒரு முடிவு என்றுதான் சொல்ல வேண்டும். கத்தோலிக்க திருஅவை விண்ணகத்திலே நம்பிக்கை கொண்டதாக இருக்கிறது. Eternal life with God என்று இந்த விண்ணகத்தை குறித்து சொல்லுகிறது. இஸ்லாம் மதம் ஞானா, paradise with gardens and rivers and with holy and with other blessings என்று சொல்லுகிறது. யூத மதத்தில் ரிவார்ட் ஃபார் the righteousness என்று அந்த விண்ணகத்தை குறித்து சொல்லுகிறார்கள். Hinduism Swargaloka as a temporary heaven, pleasurable realm before rebirth, ultimate goal is moksha என்று சொல்லுகிறார்கள். புத்த மதத்தில் nirvana, a state of liberation from suffering and rebirth என்று சொல்லுகிறார்கள். Zoroastrianism, a house of song. Greek mythology, Elysium. Ancient Egyptian religions, a field of Aaru. Vikings, Valhalla என்று சொல்லுகிறார்கள். இப்படியாக எல்லா மதங்களும் விண்ணகம் சொர்க்கலோகம், மேலுலகம், அதை அடைய முயற்சி எடு என்று சொல்லுகிறார்கள். நமது முப்பாட்டன் வள்ளுவ பெருந்தகை குறள் 50 அழகாக சொல்லுகிறார். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர் வான் உரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த உலகத்திலே யார் ஒருவர் இறை அச்சத்தோடும் ஒழுக்க நெறியோடும் நல் ஒழுக்கத்தோடும் உண்மையோடு நேர்மை வாழ்கிறாரோ அவர் முக்கோடி தேவர்களுக்கு மத்தியில், வானத்துறலுக்கு மத்தியில், கடவுளுக்கு முன்பாக வைக்கப்படுவார், அழகு பார்க்கப்படுவார் என்று சொல்லுகிறார். அப்படி என்ன வள்ளுவ பெருந்தகை சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு பொருத்தமான யார் என்றால் விண்ணேற்பு அடைந்த அன்னை மரியா. நம்முடைய கிராமத்துல இந்த சின்ன பழக்கம் இருக்குது, உங்களை எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். ஒரு தாய் பசு கன்று ஈன்ற பிறகு அந்த கன்றுடைய உடலை போர்த்து இருந்த அந்த உடைய உடுப்பை பிறகு வெளியில தள்ளும். அது என்ன செய்வாங்க? அதை எடுத்து அதை பத்திரப்படுத்தி உயர்ந்த ஒரு மரத்துல அல்ல மலையில வைப்பாங்க. ஏன்? அது சாதாரண சதை அல்ல. ஒரு கன்றை, ஒரு குழந்தையை, ஒரு உயிரை போர்த்தி இருந்த பாதுகாத்த உறைவிடமாக விளங்கிய ஒன்று என்று மதிப்பு தருவார்கள். அப்படியாகத்தான் மனுமகன் இயேசுவை தாங்கி வந்த, சுமந்து வந்த, பாதுகாத்த, பராமரித்த, நற்சுகம் கொடுத்த, நல் உணர்வுகளை கொடுத்த, உற்சாகத்தை கொடுத்த, உயிரை பேணி காத்த அந்த அன்னை மரியுடைய உடலானது இப்பொழுது விண்ணுலகிலே முக்கோடி தேவர்களுக்கு மத்தியில், வானத்துறலுக்கு மத்தியில், மனுமகன் இயேசுவுக்கு முன்னிலையில் இதோ வைக்கப்பட்டிருக்கிறது, அழகு பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய நாளில இந்த விண்ணேற்பு தாயிடம் நாம் எல்லோருமாக சேர்ந்து ஜெபிப்போம். விண்ணேற்பு பேறு பெற்ற அன்னையே, விண்ணக திருப்பயணிகளாகிய எல்லோருக்கும் ஞானத்தையும் அறிவையும் நல் உணர்வுகளையும் உத்வேகத்தையும் தாரும். நாங்கள் எல்லோரும் உம்மை நோக்கி பயணம் செய்ய இறைமகன் இயேசுவை ஒரு நாள் கண்டு அனுபவிக்க அருள் தாரும் என்று ஜெபிப்போம்.
ஒளிவு மறைவில்லா வாழ்வுக்கு இலக்கணமாய் கதிரவனை ஆடையாய் நிலாவை காலடியில் பன்னிரு விண்மீன்களுடன் மணிமுடி சூடி ஓ பேரின் பொன்னணிந்து வல்லவராம் வலப்புறத்தில் வானவர் புடை சுழ வாழ்கின்றார். நொடியும் தவறாது பரிந்து பேசுகிறாள். விண்ணக திருபயணிகளின் முன்னோடி விண்ணேற்பு தாய்.
ஒளிவு மறைவில்லா வாழ்விற்கு இலக்கணமாய் கதிரவனை ஆடையாய் நிலாவை காலடியில் பன்னிரு விண்மீன்களுடன் மணிமுடி சூடி பேரின் பொன் அணிந்து வல்லவராம் வலப்புறத்தில் வானவர் புடை சூழ வாழ்கின்றார். நொடியும் தவறாது பரிந்து பேசுகிறார். விண்ணக திருபயணிகளின் முன்னோடி விண்ணேற்பு தாய்.